அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கணும், கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடனை அடைச்சிட்டு கடன் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேண்டும். தொழில் செய்பவர்கள் தொழிலில் மென்மேலும் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செய்யணும். இதற்காகவே வீட்டில் குபேரர் சிலையை வச்சுருப்பாங்க. இந்த குபேரர் சிலையை எப்படி வழிபடணும், என்ன மாதிரியான நைவேத்தியங்கள் வைத்து வழிபடணும், எந்த மாதிரியான திசையில் வைக்கணும், எப்படி செய்தால் செல்வம் அதிகரித்து கடன் அடைந்து தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த லக்ஷ்மி குபேரர் சிலையை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்து சாஸ்திரத்தில் செல்வத்தின் அதிபதியாகவும் செல்வத்தை அதிகமாக அளிக்கக்கூடிய தெய்வமாக மகாலட்சுமியை சொல்கிறாங்க. அப்போ இந்த குபேரர் என்பவர் யார் அப்படின்னா மகாலட்சுமியிடம் அருளும் ஆசியும் அதீதம் பெற்ற ஒரு நபர். அவர் செல்வத்தை நல்ல முறையில் பாதுகாப்பார், செல்வத்தை எப்படி செலவு செய்யணும் என்ற அறிவையும் ஞானத்தையும் கொடுப்பார். அப்படிப்பட்ட இந்த லக்ஷ்மி குபேரரை நாம் வழிபாடு செய்யும்போது செல்வம் அதிகமாக சேரும், வீண் விரயங்கள் குறையும், கடன் இருந்தால் அந்த கடனை அடைக்கக்கூடிய செல்வம் கிடைக்கும், தொழில் செய்யும் போது அந்த தொழிலை மென்மேலும் வளர்ச்சி தரும் அப்படின்னு நம்பப்படுது. இப்படிப்பட்ட விசேஷமான லக்ஷ்மி குபேரருக்கு நாம் தொடர்ந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கடன் பிரச்சனையை தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது உத்தியோகத்தில் இருந்த நபராக இருந்தாலும் சரி, எந்தவித சிக்கலும் ஏற்படாது. மென்மேலும் வளர்ச்சி, ப்ரொமோஷன் உங்களுடைய வேலையில் ஏற்படும். தொழிலில் நல்ல வாடிக்கையாளர்கள், நல்ல வருமானம், முன்னேற்றம், ஒரு பிரான்ச்சுக்கு மேலே பல்வேறு பிரான்ச்சுகள் நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடிய அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் ஏற்படும். அப்படி எந்த நாட்களில் எப்படிப்பட்ட பூஜைகள் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாரங்களில் 7 கிழமைகளில் சுக்கிரனுக்குரிய கிழமையாகவும் மகாலட்சுமிக்குரிய சிறந்த ஒரு கிழமையாகவும் வெள்ளிக்கிழமை சொல்கிறாங்க. இந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் நீங்கள் குபேரருக்கு வீட்டில் பூஜை செய்வதன் மூலம், மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் இந்த லட்சுமி குபேரர் படமோ சிலையோ வைத்திருந்து வெள்ளிக்கிழமை பூஜை செய்வதன் மூலம் மிகவும் மிகவும் சிறந்த அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வழிபாடாக அது அமையும் அப்படின்னு நம்பப்படுது. இன்னும் பல மடங்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அதிகரிக்கக்கூடிய விசேஷமான நாட்கள் எது தெரியுமா? தீபாவளி நாளன்று குபேரருக்கு வழிபாடு செய்வது. மேலும் சிறப்பு தரக்கூடிய ஒரு நாளாக அக்ஷய திருதி நாளன்று லக்ஷ்மி குபேரருக்கு வீடாக இருந்தாலும் தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் அங்கு குபேர சிலை வைத்திருந்தீங்கன்னா, நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா மென்மேலும் சிறப்பு, மென்மேலும் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இப்படிப்பட்ட விசேஷமான செல்வத்தையும் செல்வாக்கியம் தரக்கூடிய லக்ஷ்மி குபேரர் சிலை அல்லது குபேர சிலையை வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம் எந்த திசையில் வைக்கணும்?
நான்கு திசைகளில் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. இந்த வடக்கு என்பது செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி குபேரருக்குரிய ஒரு திசையாக சொல்லப்படுது. சிலையை கிழக்கு திசையில் வைத்து வடக்கு முகம் பார்ப்பது போல் இருக்க வேண்டும். அவ்வாறு வடக்கு முகம் பார்ப்பது போல் வைத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி குபேரனுடைய அருளும் ஆசியும் அதிகமாக கிடைக்கும். வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகள் இருக்கக்கூடிய ஒரு திசையாக இருப்பதால் வடக்கு முகம் இந்த குபேரர் சிலை பார்த்த வண்ணம் இருக்க வேண்டும். எந்த நாட்களில் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த திசையில் வைக்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த பொருட்களை கொண்டு நாம் லட்சுமி குபேரருக்கு வழிபாடு செய்யணும்? வீட்டில் நீங்கள் சிலையாக வைத்திருந்தாலும் அல்லது படமாக வைத்திருந்தாலும் குத்து விளக்கு அல்லது அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். அதில் விடக்கூடிய எண்ணெய் நெய்யாகவோ அல்லது நல்லெண்ணெயாகவோ தான் இருக்க வேண்டும். இதுதான் செல்வத்தையும் மகாலட்சுமியும் ஈர்க்கக்கூடிய வல்லமை பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சந்தனம், குங்குமம், மஞ்சள் வைத்து நீங்கள் படத்தையும் சிலையையும் நீங்கள் அலங்காரம் செய்ய வேண்டும். பூக்களில் எல்லா பூக்களையும் வைக்கலாம். அதில் மிகவும் விசேஷமானதும் மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் மிகவும் பிடித்த பூக்களாக தாமரை மலரை சொல்கிறாங்க. அந்த தாமரை மலரை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மேலும் நீங்கள் அர்ச்சனை செய்யும்போது நாணயங்கள் வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறையும் குபேரருடைய மந்திரத்தையோ மகாலட்சுமி மந்திரத்தையோ சொல்லும்போது உங்களுடைய நாட்டுக்குரிய நாணயங்களை வைத்து அந்த குபேரருடைய சிலை பாதத்திலோ மகாலட்சுமி படத்தின் கீழ் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகவும் விசேஷம் அப்படின்னு கருதப்படுது. மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் இனிப்பு சம்பந்தமான நெய்வேத்தியங்கள் படைப்பது ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பாயாசம், பொங்கல் மற்றும் பால் பாயாசம் செய்வது மிகவும் மிகவும் நல்லது. இவ்வாறு வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கடன் அடைய வேண்டும், தொழில் மென்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும், உத்தியோகத்தில் முன்னேற வேண்டும், வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய பேரையோ அல்லது உங்களுடைய நாமத்தையோ தொழில் செய்யக்கூடிய நிறுவனத்தின் பெயரையோ உச்சரித்து இறைவனிடம் மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்வதன் மூலம் நிச்சயமாக செல்வம் அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீரும், தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதுபோல் லக்ஷ்மி குபேரருக்கு நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செஞ்சிட்டீங்க. அதில் பயன்படுத்திய நாணயங்களை நீங்கள் முறையாக நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். வீட்டில் பணம், நகை, பத்திரம் வைத்திருக்கக்கூடிய இடத்தில் வைக்க வேண்டும். மேலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கல்லாப்பட்டியில் அந்த பூஜையில் பயன்படுத்திய நாணயங்களை பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்வதன் மூலம் செல்வம் அந்த இடத்தில் அதிகமாக ஈர்க்கப்படும், நல்ல வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க, தொழில் செய்யக்கூடிய இடம் மென்மேலும் வளரும், வீட்டில் செல்வம் என்றென்றும் நிலைத்திருக்கும், வீண் விரயங்கள் தடுக்கப்படும். சிலர் வீட்டில் சீன சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய சிரிப்பு புத்தர், லாஃபிங் புத்தர் அப்படின்னு ஒரு சிலையை வைத்திருப்பாங்க. நம்முடைய சாஸ்திரத்தில் லக்ஷ்மி குபேரர் சொல்லுவாங்க. இந்த இரண்டு சிலையில் எந்த சிலையை பயன்படுத்தலாம்? நம்ம சாஸ்திரம் சொல்லக்கூடிய லக்ஷ்மி குபேரர் சிலையை பயன்படுத்தலாமா, இல்லை சீனாவில் சொல்லக்கூடிய ஃபென்சிங் அப்படின்னு சாஸ்திர புக்கில் இருக்கக்கூடிய லாஃபிங் புத்தரை பயன்படுத்தலாமா? இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் வேற்றுமைகள் என்ன? நம்ம சாஸ்திரத்தில் லக்ஷ்மி குபேரர் செல்வத்தின் திருமகளான லக்ஷ்மியிடம் ஆசி பெற்றவர். இதன் மூலம் அவருக்கு செல்வத்தை அளிக்கக்கூடிய, செல்வத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மையும் சக்தியும் உண்டு. இதனால் இந்த சிலையை வீட்டில் வைக்கும்போது செல்வம் நிலைத்திருக்கும், அந்த வீட்டில் செல்வம் பாதுகாப்பாக இருக்கும் என்பது நம்பிக்கை. சிரிக்கும் லாஃபிங் புத்தருடைய சிலையானது சீனா மற்றும் ஜென் துறவிகள் மூலம் அருளப்பட்டது. இவர் மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் நேர்மையான எண்ணங்களை வீட்டில் தரக்கூடிய அமைப்பு பெற்றவர். இவர் துரதிருஷ்டத்தை நீக்கக்கூடிய வல்லமை பெற்றவர், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து தரக்கூடிய தன்மை பெற்றவர். இரண்டு சிலைகளுமே இருக்கக்கூடிய உருவங்கள் குண்டாக இருக்கும். லக்ஷ்மி குபேரர் சிலையுடன் தங்க நாணயங்கள், கலசங்கள், பூர்ண கும்பங்கள் இது போல விஷயங்கள் இருக்கும். இதுவே சிரிக்கும் புத்தர் சிலை பார்த்தீங்கன்னா அந்த உருவம் குண்டாக இருக்கும், புதையல் முட்டைகள் இருக்கும். லக்ஷ்மி குபேரருக்குரிய திசையாக வடக்கு அல்லது வடகிழக்கு திசையை சொல்கிறாங்க. இதுவே லாஃபிங் புத்தருக்குரிய திசையாக கிழக்கு திசையை சொல்கிறாங்க, அல்லது தென்கிழக்கு திசையில் நீங்கள் வைக்கலாம். இந்த இரண்டு சிலையில் எது செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னா லக்ஷ்மி குபேரர் சிலை வைத்திருந்தால் மட்டுமே அது செல்வத்தை அதிகரிக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தையும் பாதுகாக்கும். இந்த சிரிக்கும் புத்தர் சிலை என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வைத்திருப்பதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்குமா, மன அமைதி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் வீட்டில் செழுமை நிலைத்திருக்கும், சந்தோஷம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சீன புத்த சிலையை பார்த்து இதுதான் குபேர சிலை அப்படின்னு மக்கள் குழப்பிக் கொள்கிறாங்க. இந்து சாஸ்திரத்தில் செல்வத்துக்குரிய ஒரு தெய்வமாக மகாலட்சுமியும் அவர்களுடைய ஆசையும் பெற்ற லக்ஷ்மி குபேரர் அப்படின்னு தனி ஒரு தெய்வமும் அதற்குரிய சிலையும் இருக்குது. அதை வைத்து தான் நம்முடைய சாஸ்திரம் பிரகாரம் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். சீன சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய இந்த சிரிப்பு புத்தரை வீட்டில் வைப்பது நல்லதுதான். ஆனால் அது நம்முடைய சாஸ்திரத்துக்குரிய செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தெய்வமாக கருதப்படுவதில்லை. அது மகிழ்ச்சி, நேர்மையான ஆற்றல் மற்றும் வீட்டுக்கு தேவையான நிம்மதியை தரக்கூடிய ஒரு தெய்வமாக கருதப்படுது. இரண்டு சிலைகளுக்குள்ள ஒற்றுமைகள், வேற்றுமைகள், பலன்கள் என்ன அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய டி தமிழ் டெக்னாலஜி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.